அனைவருக்கும் வணக்கம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. சூரபத்மனை வதம் செய்யணும் அப்படின்றதுக்காக அன்னை பார்வதி முருகப்பெருமான் கிட்ட வேல் கொடுத்த நாள் இந்த நாள், அதாவது தைப்பூச திருநாள். thaipoosam விரதம் கடைபிடிக்கிறதுனால உண்டாகும் பலன்கள் என்ன அப்படின்றத பார்க்கலாம். தைப்பூச திருநாள் அப்படின்றது முருகப்பெருமானுக்குரிய மிக முக்கிய விரத நாட்கள்ல ஒண்ணு. இந்த நாள்ல விரதம் இருந்து வழிபடுறதுனால தீராத நோய் நீங்கி உடல் ஆரோக்கியம் மேம்படும், தொட்ட காரியங்கள்ல வெற்றி கிடைக்கும், திருமணம் கைகூடும், குழந்தை பாக்கியம் கிடைக்கும், குடும்ப ஒற்றுமை மேம்படும், சகல பாவங்கள் நீங்கி சந்தோஷம் நிலைத்திருக்கும், தோஷங்கள் நிவர்த்தியாகும், நினைத்த காரியங்கள் நிறைவேறி வாழ்வில் அமைதி மற்றும் செல்வம் பொருள் பலன் கிடைக்கும். இந்த நாள் அன்னைக்கு பழனி தலத்துல முருகப்பெருமான் பண்டார கோலத்துல இருப்பாரு. உலகத்துல உயிரினங்கள் தோன்றிய நாள் இந்த நாள் அப்படின்னு சொல்லி புராணங்கள் சொல்லுது. அதனாலதான் நீர்நிலைகள்ல தெப்ப திருவிழா இந்த நாளன்னைக்கு நடக்கும். உங்க வேண்டுதல் எதுவா இருந்தாலும் முருகப்பெருமானுடைய அருளால கட்டாயம் உங்க வேண்டுதல் நிறைவேறும். நீங்க ஒரு முருக பக்தரா இருந்தீங்க அப்படின்னா நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஓம் முருகா அப்படின்னு சொல்லி டைப் பண்ணுங்க.